வணக்கம். அதிமுகவோட களஆய்வு கூட்டம் நடக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கலவரமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. போகிறவங்களுக்கும் பயம். என்ன ஏதாவது நடந்து போச்சுன்னா பெரிய லெவலில் வந்து நம்மளை கிம்மளை அடிச்சு விட்டானுங்கன்னா கள ஆய்வுக்கு போன முன்னாள் அமைச்சர்கள் அடி வாங்கினார்கள்னு நாளைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தால் அது நாகரிகமாக இருக்குமா, அவமரியாதையாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் அவங்களுக்கும் வர ஆரம்பிச்சது. சரி, என்ன தான் பண்ணி தொலைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து திருப்பூரில் வந்து எஸ்பி வேலுமணி பேசும்போது அதிமுகங்கிறது ஒரு குடும்ப கட்சிப்பா, குடும்ப கட்சிப்பா, அது அதிமுகங்கிறது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கும், குடும்பம்னாலே பிரச்சனை இருக்கத்தானே செய்யும், நமக்குள்ளே 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் கலைஞ்சிடணும், நம்ம அதெல்லாம் பற்றி மனசுக்குள்ளே வச்சுக்கவே கூடாது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்குறோமா, கேட்டும்போது நீங்கள் சொல்லிட்டீங்களா அதோடு விட்டுறணும். நமக்கு எதிரி யார்? திமுக தான். திமுக எதிர்ப்பாக தான் நம்ம ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. எஸ்பி வேலுமணி மேலே தான் இப்போ டவுட்டே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னால் ஒரு 6 பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினாங்கல்ல, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, போனதில் வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், சிவிசண்முகம், அப்புறமா பார்த்திங்கன்னா அன்பழகன், தர்மபுரியிலையும் பிரச்சனையாச்சு. இப்படி ஒரு 5-6 செங்கோட்டையன் இவங்கெல்லாம் போனாங்க. இவங்கெல்லாம் போனதில் முக்கால்வாசி பேர் வந்து ஒரு 90% பேர் வந்து களஆய்வு கூட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போகிறாங்க. இப்போ வேலுமணி போகிற இடம்லாம் தகராறு நடக்குது, அடிதடி தகராறு நடக்குது. என்ன பிரச்சனை, வேலுமணியை தூண்டி விட்றாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டேங்கிறாரியா, நீங்கள் இது மாதிரி கலப்படம் பண்ணி அதிமுக கட்சியோட பேரை கெடுத்து விடுங்கயா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் செயல்படுறாரா? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியாச்சு. eps என்ன நினைக்கிறார், எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார்? நான் தான் கட்சியோட பொதுச் செயலாளர், என்னை தவிர வேறு யாரும் இது பண்ணக்கூடாது. அதே போல் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் தாங்க எழுத்து போடுவேன், எனக்கு கீழே தான் வர்றவங்க இருக்கணும். சசிகலா வந்தாலும் எனக்கு கீழே தான் இருக்கணும், ops வந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், அவர் என்னை எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது, நான் வந்தேன்னா எந்திரிச்சு நிற்கணும். இது போலெல்லாம் பல சட்டத்திட்ட விதிகள்லாம் போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க முடியுமா? இல்லை இவங்கெல்லாம் வந்து என்ன, இவங்க தான் எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாது, சசிகலா ஜெயலலிதா இறக்குற வரைக்குமே யாருன்னே தெரியாது. எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாரா அப்படிங்கிற விஷயமே யாருக்குமே தெரியாது, பெருசாக தெரியவே தெரியாது. ஆனால் அவரை கொண்டு போய் சசிகலா முதலமைச்சர் ஆக்கி விட்டு போன பிறகு தான் அவர் மக்களுக்கே தெரியும், ஏ இப்படி ஒரு மனுஷன் அதிமுகவில் இருந்தாராயா அப்படிங்கிற கேள்வியை கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த பிறகு இவர் நினைக்கிறதெல்லாம் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவர் பண்ணுற அக்கப்போர் இருக்குல்ல, இது அதிமுக ஒரு அழிவு பாதைக்கு தான் கொண்டு போகுது. அதனால் இவங்க சொல்லி சொல்லி பார்த்தாங்க, இல்லைப்பா தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே பிரச்சனை அதிகமாகிடுச்சு, பிரச்சனை அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது, இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இப்போ இவங்களே வந்து போராட்டம்லாம் வந்து பிரச்சனையை உருவாக்கி விட்றாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி டவுட்டாக இருக்குது. களஆய்வுக்குழு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிங்க. அதே போல் வந்து நீங்கள் பேசுகிற விஷயங்களும் சரி, உள்ளே நடக்கிற கலவரங்களும் சரி, வெளியே தெரியக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கங்கன்னு மாவட்ட செயலருக்கு உத்தரவு. சீக்கிரம் சீக்கிரமாக நடத்துகிறாங்க. விழுப்புரத்துலலாம் நடந்ததே தெரியல, ஜெயக்குமார்லாம் உட்காந்து நடத்துகிற விஷயமே பெருசாக யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கள ஆய்வுங்கிறது ஒன்றுமே இல்லை. கள ஆய்வுனா என்ன? தொண்டர்களோட மனநிலையை அறிஞ்சுக்கிறது தான். தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க, நிர்வாகிகளோட குறைகள் என்ன, அந்த குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த விஷயத்தை சரியாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நிர்வாகிகளோட குறைகளை கேட்குறதில்ல, தொண்டர்களோட குறையை கேட்குறதில்ல. அப்புறம் எப்படி நீங்கள் ஓட்டு வாங்குவீங்க, ஜெயிப்பீங்க? ஜெயிக்க முடியாதுல்ல. இதை தான் வந்து 6 பேர் கொண்ட குழு போய் சொல்லுச்சு. இப்போ வந்து ரெட்டலைக்கு சிக்கல், இப்போ பாஜக வந்து வேறு அழுத்தம் கொடுப்பாங்க, கட்சியை உடைப்பாங்க, இப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் மாற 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 கட்சிக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இப்போ கூட்டணிக்குள்ளே யார் வருவா? ஐயோ, அவங்க கட்சியை நம்பி நம்ம போகிறோம், அவங்க கட்சிக்குள்ளே உள்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஓபிஎஸ் தனியாக ஓட்டை பிரிக்கிறாரு, சசிகலா பிரிக்கிறாங்க, டிடிவி பிரிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் எத்தனை சதவீதம் ஓட்டியாக இருக்குது? நம்மளோட அதிகமாக தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ்லாம் தென் மாவட்டங்களில் வந்து எந்த கட்சி போனாலுமே அவங்களோட அதிகமான ஓட்டை அவர் வச்சுருக்கிறார். அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்களையெல்லாம் உள்ளே சேர்க்காம நம்மளை கூட்டணிகளை வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கட்சி ஓட்டை வச்சுக்கிட்டு இவர் ஜெயிக்க பார்க்குறாரு, அவர் கூட நம்ம ஏன் போகணும்? இப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி நமக்கு ஒரு 10 சீட்டு தராரு அப்படின்னா திமுகவில் வந்து 2 சீட்டு கொடுத்தா கூட போதும், 2 சீட்டு நம்ம ஜெயிச்சிடலாம். இவங்கள்ட்ட 10 சீட்டு வாங்கி டெபாசிட்டே இழந்துட்டோன்னு வச்சுக்க என்ன பண்ணுறது? அசிங்கமாக போயிடாதா? நாளைக்கு எந்த மாதிரி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போய் ஒரு மேடையில் பேச முடியும்? அரசியல் இதெல்லாம் சகஜம்தான், தோல்விங்கிறது சகஜம்தான் அப்படின்னாலும் ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிட்ட பிறகு மக்களையும் தொண்டர்களையும் எப்படி போய் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட்டணிக்கு வரவங்களுக்கு இருக்கும்ல. அதிமுகவில் இவ்வளவு சண்டை நடக்குதையா, என்னையா பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவ்வளோ சண்டையும் நீங்கள் வெட்ட வெளிச்சமாக பார்த்துட்டீங்க, பார்த்த பிறகும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கூட்டணிக்கு வர கட்சியோட காரி துப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வரும்ல. அந்த பயம்லாம் வருது, எல்லாத்துக்குமே வருது. இந்த ஒரு தனியார் சேனல் விவாதத்தில் சேலம் மணிகண்டன் பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொல்கிறார். அவர் வந்து வாங்கப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்கிறாரு, அப்படியே விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன்னா பயங்கரமாக திட்டுறாரு. என்ன காரணத்துக்காக திட்டுறாருன்னா, விசி அந்த சைடு வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வரல. அதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு காண்டாவே இருக்குது. அந்த இதில் பேசும்போது கூட அவர் சொல்கிற விஷயமே அதுதான் சொல்கிறாரு. மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கும் அழைப்பு உண்டு, கண்டிப்பாக வரணும், ஒத்த கொள்கை உள்ளவங்க வரணும் அப்படின்னு சொன்னவர் அதுக்கப்புறம் அதிமுக கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. திமுகவே கூப்பிட்டு திமுக எதிராக வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்திட்டு திமுகவே கூப்பிட்டு திமுக அங்கே வச்சு பெருமைப்படுத்திட்டு பேசிட்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசினார். எதுக்காக பேசுகிறாரு அப்படின்னா, விசிகா வந்து அதிமுகவோட கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணத்துக்காக விசிகா வரமாட்டேங்குது? இதுதான் பிரச்சனை. ஆதவ அர்ஜுனாவும் சரி, ராஜன் செல்லப்ப பையனும் சரி, 2 பேருமே ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வைரல் ஆகுது. அவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு அவங்க வந்து திமுக கூட்டணியை உடச்சி ஆதவ அர்ஜுனா மூலமாக விசிகா இந்த சைடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சைடு கொண்டு வராங்க. ஆதவ அர்ஜுனா பேச்ச திருமாவளவன் கேட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கட்சி தொண்டர்களாலே திருமாவளவன் புறக்கணிக்கப்படுவார் அப்படிங்கிறது தான் விசிகாவோட உண்மையான நிலவரம். அதை எப்போ திருமாவளவன் உணர்வார் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற துணை பொதுச்செயலாளர் இருக்கிற நிறைய கட்சி தொண்டர்கள்லாம் ரொம்ப வேதனையாக தான் இருக்கிறாங்க. ஆதவ அர்ஜுனாகிட்ட வந்து பணம் இருக்குப்பா, செல்வாக்கு இருக்குப்பா, என்னைக்கு வேணாலும் வந்து அவர் கட்சியை விட்டுட்டு போனாலும் கூட அவருக்கு வந்து சேஃப்டியாக வாழ்ந்துட்டு போயிடுவார். அவர் வேறு கட்சி கூட தாவிடுவார். ஆனால் விசிகாவை நம்பி விசிகாவாக தொடர்ந்து பயணம் செய்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம் என்னென்னா, கட்சியை கொண்டு போய் நடுத்தருவில் இழுத்து ஆதவ் அர்ஜுனா விட்டுட்டாரு அப்படின்னா நம்ம என்னையா பண்ணி தொலைகிறது, ஏன் நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு புத்தி போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோட இருக்கிறாங்க. அதனால திமுக கூட்டணியை விட்டு விசிகா வராது. ஆதவ் அர்ஜுனா கூட நடிப்பாங்களே ஒழிய ஆதவ் அர்ஜுனா சொல்கிறத கேட்குற மாதிரி செயல்படுவாங்களே தவிர மற்றபடி வந்து ஆதவ் அர்ஜுனா கூட ஃபுல் சப்போர்ட்டாக போவாங்க அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது, போக மாட்டாங்க. அதான் உண்மையான காரணமே அப்படின்னு சொல்லி விசிகா தரப்பும் ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாமக வந்து திமுகவோட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில். அவங்க வந்து திரும்பவும் பாஜகவோட தான் கூட்டணி வைப்பாங்க. ஏன்னா அவங்க திரும்ப மன்னிப்பு கேட்கணும், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாமக ராமதாஸை பற்றி அவருக்கு வேலை இல்லை, சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு எதையாவது ஒன்று அறிக்கை விடுவார், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொன்னது இவருக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திருச்சுன்னு பாமகலாம் ரொம்ப போராட்டம்லாம் பண்ணுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அதெல்லாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் பெட்ரோல் பங்கு வாசப்படியில் வந்து டயரை கொளுத்தி போட்டுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர், ஒரு 10 பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஒரு ஏதாவது ஒரு காற்றடிச்சிது ஒரு இது பண்ணுச்சு அப்படின்னா பெட்ரோல் பங்குக்குள்ளே போய் பட்டுச்சுன்னா டப்பு டப்புன்னு வெடிச்சதுன்னா பெரிய சேதாரம் ஏற்பட்டு போயிடும். போலீஸ் வந்து டயரில் வந்து தண்ணியை ஊற்றி அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் நீ டயரில் வந்து எதிர்ப்பு இது தண்ணியை ஊற்றுற அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இவங்க போராட்டம்லாம் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்தில் நடந்த போராட்டம் மாதிரியெல்லாம் இல்லை. இப்போல்லாம் பெருசாலாம் இல்லை. அங்கங்கே ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற பேரில் முதலமைச்சரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அது பெரிய அளவில் ரீச் ஆகலை. இது வந்து என்னென்னா பாமக கட்சி ஸ்ட்ரென்த்தை இழந்துருச்சு அப்படிங்கிறத தான் காட்டுது. இவர் வந்து ராமதாஸ் வந்து 10.5 உங்கள் அப்பா வீட்டு சொத்தியா நான் கேட்டேன் அப்படின்னு பேசினப்போ திமுக காரங்க யாரும் பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணலையே. நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லவே இல்லையே. உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, அவர் சும்மா உட்காந்துருக்காருன்னு சொன்ன ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் பேசுகிறாரு அப்படின்னா எப்படி வந்து மன்னிப்பு கேட்குறது? ஜெயலலிதா காலகட்டத்தில் ராமதாஸை தூக்கி உள்ளே போட்டப்போ சிறையில் இருந்தபோது அவர் மன்னிப்பு கேட்டனால தான் வெளியே விட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கலையே. ஆனால் இவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நாங்கள் கலைஞருக்கு வந்து சமாதி மெரினாவில் இது பண்ண நல்லடக்கம் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்கினனால தான் நீதிபதி வந்து அன்றைக்கி கொடுத்தாரு, இல்லைன்னா வந்து அவர் மெரினாவில் வந்து அடக்கம் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த விஷயம் நல்ல விஷயந்தான். அதுக்கு ஏன் இது வந்து இதோடு சேர்ந்து குத்து காட்டுறீங்க? ஒன்று, நீங்கள் வந்து திமுகவை ஆதரிக்கிற மனநிலையில் அன்றைக்கி இருந்தீங்க, இன்றைக்கி எதுக்குறீங்க, அவ்வளோதான். ஆதரிக்கிற மனநிலையில் நம்ம ஏன் வாபஸ் வாங்கணும்னு நினச்சிருந்தா ஒன்றுமே இல்லை. வாபஸ் வாங்க வேணாம். உங்களை யார் வாபஸ் வாங்க சொல்லியிருந்தா? ஏன் துரைமுருகன் இவங்கெல்லாம் வந்து எங்கள்கிட்ட பேசினாங்க, எங்கள்கிட்ட வந்து ரொம்ப அழுதாங்க. அங்கே போய் ஸ்டாலின்லாம் போய் எடப்பாடிகிட்ட ஒரு தரப்பு அழுதுச்சு. அன்னைக்கு நீங்கள் அதிமுக ஆதரித்து தானே இருந்தீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் ஏன் கலைஞரோட சமாதியை மெரினாவில் புதைக்கிறதுக்கு நீங்கள் ஏன் அனுமதிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதில்ல. அனுமதிச்சிருக்க வேணாம். அவங்க நீதிமன்றத்தில் நாடிட்டு போயிருப்பாங்க. ஒரு மாதம் கூட ஆகட்டுமே, ஃப்ரீசர்லேயே வச்சுருப்பாங்க. பாடியை வச்சுட்டு அவங்க அதுக்கப்புறமா புதைச்சிக்குவாங்க. மெரினாவில் எப்போ இடம் கிடைக்குதோ அப்போ கூட புதைச்சிருப்பாங்க. நீங்கள் வாங்கினது ஒரு பெரிய விஷயமா, நாங்கள் வாபஸ் வாங்கினனால தான் நீங்கள் வந்து இது பண்ணீங்க அதை பண்ணீங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க.
அதானி வந்து யாரை பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் ஒரு கேள்வி தான். யாரை பார்த்தாரு? செந்தில் பாலாஜியை பார்த்தாரு. செந்தில் பாலாஜி அவங்களும் பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். முதல்வர் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னா முதலமைச்சரோட அமைச்சரவையில் அவர் இருக்கிறாரு. அவர் வந்து அவரே துறை ரீதியான அமைச்சர் வந்து பதில் சொல்லிட்டாரு. திரும்ப திரும்பவும் என்னை கேட்டு ட்விஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கு முன்னாடியே அந்த செய்தியாளர் மத்தியில் அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் ராமதாஸ் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறாருங்கிறது அவருக்கு சும்மா இருக்க முடியல, அவர் வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறாரு, அதனால அப்படி பேசினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் திமுக கூட்டணி உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாமகவும் திமுக சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ராமதாஸ் வந்து அப்படி நம்ப முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவோட உறவு வைக்கிறது தாயோடு வந்து உறவு வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அது சொல்லிவிட்டு கொஞ்சம் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சார். அப்போ கூட செய்தியாளர் கேட்கும்போது அதெல்லாம் சகஜங்க அரசியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிட்டார். அதே போல் ஒரு சூழ்நிலை தான் இப்போவும் உருவாகும். திரும்பவும் பாஜகவோட தான் கூட்டணியில் இருப்பார். ஏன்னா ராமதாஸுக்கு சப்போர்ட்டாக அண்ணாமலை வேறு பேசியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் தொடர்ந்து போயிட்டே பயணம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம். அதிமுகவில் இருக்கிற அடித்தடி எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கூட்டணி வர்றதுக்கு எல்லா கட்சியும் யோசிப்பாங்க. அதிமுக வந்து தலைமையில் கூட்டணிங்கிறது ஒரு இதே இல்லை. தேமுதிக கூட இப்போ இந்த கலவரத்தெல்லாம் பார்க்கும்போது உஷாராக அவங்களும் பிரிஞ்சு வேறு கட்சியோட விஜயோட கூட கூட்டணி வச்சா கூட தேமுதிக ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிடுமே தவிர, ஆனால் எடப்பாடியோட தேமுதிக இருந்துச்சு ஒரு ராஜ்யசபை சீட்டுக்காக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காணா போயிடும். அது ரொம்ப உறுதி. நாம் தமிழர் கட்சியை நம்ம கூட்டுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கலாம். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் நாளைக்கு திருச்சி உழவர் சந்தையெல்லாம் நடக்க போகுது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நிறைய கட்சிகளை வந்து திமுக சிதைக்குது, சிதைஞ்சிருச்சு, சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய அதிருப்தியாளர்கள் நாம் தமிழர்லேருந்து நிறைய பேர் திமுக போய் செந்தில் பாலாஜி முன்னிலையில் சேர்றாங்க. அப்படிங்கும்போது நிறைய வந்து மாற்றங்களை வந்து இன்னும் பார்க்கலாம். இன்னும் அண்ணாமலை வேறு வரணும். அண்ணாமலை வந்த பிறகு திமுக அந்த சைடு ஒரு சைடு எல்லா கட்சிகளையும் சிதைச்சு அவங்க சைடு கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த சைடு அதிமுகவை சிதைக்கிறதுக்கு அண்ணாமலை வரணும். வந்தோடனே என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.